Aram seivom, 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 aram seivom.
ஹே இளைஞனே தேடுதோ வெல்லும் நல்ல மேடையே சிறந்ததோ தலைவனோ.
வணக்கம். aram seivom. வள்ளுவரை மறுபடியும் மறுபடியும் துணைக்கு கூப்பிடுறேன். பெரும்பாலும் தமிழ்கோரின் நல்லினத்தின் ஒவ்வொரு நபருக்கும் பின்னாலேயும் வள்ளுவர் போல நிழல் விழுமே ஆனால் அந்த நிழல் கூட வெளிச்சமாகத்தான் இருக்கும். ஏன்னா சூரியன் முன்னால நிற்கும் போது உங்க நிழல் கண்டிப்பாக இருட்டா விழும். ஆனா வள்ளுவனை கூட கூப்பிட்டுட்டு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நிழல் கூட வெளிச்சமாக தான் இருக்கும். என்ன காரணம்னு நான் சொல்றேன். நம்ம எடுத்த தலைப்பை ரொம்ப நாள் முன்னாலேயே, வருடங்களுக்கு முன்னாலேயே, அதுவும் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு வள்ளுவன் எடுத்து சொல்லியிருக்கார். என்ன, கண்டிப்பா ஏமாற்றம் வரும், கண்டிப்பா மனச்சோர்வு வரும். ஆனா அது வருவதற்கு முன்னால, ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னால என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஊர் கூடி ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி, வீடு கூடி ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. சொல்லக்கூடியது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அடுத்த வீட்டு பெண்மணியாக இருக்கலாம், கூட வரக்கூடிய நண்பனாக இருக்கலாம், நண்பன் உருவத்தில் இருக்கக்கூடிய விரோதியாக இருக்கலாம், முகமே தெரியாமல் அசரீரி மாதிரி வந்துட்டு சொல்ற நபராக இருந்தாலும் சரி, சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, சொல்லும் செய்தி எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இயற்கை உங்களுக்குன்னு ஒரு அறிவை கொடுத்து அனுப்பி இருக்கு இல்லையா? அதனால இந்த ஏமாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த புரிதல் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதை முன்னால வைக்கிறோம் நாம. அந்த மெய்ப்பொருளை உங்களுக்கு அடையாளம் காண்பித்து புரிதலை கொடுக்கக்கூடியது வீடா, இல்ல அந்த மெய்ப்பொருளை அடையாளம் காண்பித்து இதுதான் ஏமாற்றம், இதை எதிர்கொள்ள இந்த கவசத்தை நீ அணிந்து கொள்ள வேண்டும், இந்த கேடயத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த ஆயுதத்தால் தாக்க வேண்டும் அப்படிங்கிற புரிதலை வெளியுலகம் கொடுக்க போதா அப்படின்னு நாம அடுத்தது மீண்டும் ஒரு பெரிய ஆலோசனைக்குள்ள வரோம். எனக்கு வீடு தாங்க கொடுத்துருக்கு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இங்க ஒரு நபர் காத்துட்டு இருக்கார்.
நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே போதுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கும். அது மாதிரி நம்மளை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளோட வீடும் குடும்பமும் மட்டும்தானங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அது மாதிரி தான் தன்னோட மகனை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏமாற விடாம காக்கணும் அப்படின்னு நினைக்கிற தன்னோட தாய் அவனுக்கு சாதத்தை ஊட்டும் பொழுதே பாசத்தையும் தைரியத்தையும் சேர்த்து ஊட்டுறாங்க.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல அப்படின்னு இந்த காலத்து இளைஞர்கள் தான் சம்பாதிக்கிற பணத்தை தானே செலவு செய்யறேன்னு போய் நிறைய இடத்துல ஏமாந்து போய் நிக்கிறாங்கங்க. அந்த மாதிரி ஏமாறக்கூடாதுன்னு தான் சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவ ஆற நூறா ஆக்கிடுவா செல்ல கண்ணு. ஆமாங்க, இந்த பாடல்
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம், அந்த பாடல் நீங்க சரியா கேட்கல. அவங்க ஆறநூறா ஆக்கிடுவாங்க செல்லக்கண்ணு. அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பா பாடலாசிரியர் விட்டு கொடுக்கவே இல்லை. ம்.
இந்த பாடல்ல வர்ற மாதிரி ஒரு இளைஞன் தான் சம்பாதிக்கிற பணத்தை தன்னோட அம்மா கையில கொடுத்து அந்த அம்மா கிட்ட இருந்து வாங்கி செலவு பண்ணும் போதுதான் எந்தெந்த சூழ்நிலைய எப்படி எப்படியெல்லாம் சமாளிக்குங்கிற புரிதலை அவன் கத்துக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு தாய் படுற அவஸ்தையை மட்டும் அறிஞ்ச இந்த சமூகம் யாருக்கிட்டையுமே சொல்லாம யாருக்கும் வெளிக்காட்டிக்காம ஒரு தந்தை படுற அவஸ்தைய தெரியாமையே போயிருச்சுங்க. அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மட்டும்தான் தந்தைக்குள்ளேயும் தாய்மை இருக்குது அப்படிங்கிறது வெளியே சொல்லப்படுதுங்க. அப்பாவோட தோள் மேல ஏறி நின்னு சாமி பார்க்கும்போது தெரியல, நான் நின்னுகிட்டு இருக்கிறதே சாமி மேலதான்னு. அப்படி பார்த்தா ஒவ்வொரு இளைஞனுக்கும் தன்னோட அப்பா தானங்க முதல் ஆசான். நம்மளோட வாழ்வு கலாச்சாரம் இது ரெண்டுமே குடும்பம் உறவுகள் அப்படிங்கிறதுக்குள்ளதாங்க கட்டுப்பட்டிருக்கு. இதுல வாழ்க்கையோட தொடக்கமும் வீடுதான், வாழ்க்கையோட முடிவும் வீடுதான். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல யாருன்னே முகம் தெரியாத எதிரிகள்னால வர்றதுதாங்க ஏமாற்றம். தெரிஞ்ச எதிரியை விட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கணும்னு சொல்லுவாங்கங்க. அது மாதிரி
இல்ல, அந்த பெரும்பாலும் அந்த தெரியாத எதிரியை எப்ப பார்க்கலாம் தெரியுமா? காலையில கண்ணாடியில பார்க்கும்போது உங்க முகம் தெரியுது இல்லையா? நீங்க தான் உங்களுக்கே தெரியாத ஒரு பெரிய எதிரி. நீங்க தான் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி. ம்.
அது மாதிரி அந்த தெரியாத எதிரிகளை கூட ஜெயிச்சு வெற்றி பாதையோட கதவை திறக்கணும்னா அந்த கதவோட தாழ்பால் ஒரு வீட்டோட உள்பகுதியில தாங்க தாழ் வச்சிருக்கு. அந்த கதவை அவ்வளவு சுலபமா நீக்கிற முடியாதுங்க. அதுக்கு மிகப்பெரிய முன் அனுபவம்லாம் வேண்டும். ஆனா வீட்டுல அந்த மாதிரி முன் அனுபவம் நிறைஞ்சவங்க யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க தாங்க நம்ம தாத்தாவும் பாட்டியும். எழுபது வயசுக்கு மேல ஒருத்தங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க கடவுளுக்கு சமம்னு சொல்லுவோம். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில அது மாதிரி அதிகமா இருக்கிறது இல்லைங்க. அது மாதிரி இல்லாத குழந்தைங்களுக்கும் தாத்தா பாட்டி இருக்கிற குழந்தைங்கள் அந்த குழந்தைங்களை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களோட அனுபவத்தையும் வாழ்க்கை பாடத்தையும் அவங்க சொல்ற கதைகளையும் கேட்டு வளர்ந்துச்சுங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அவங்க தோத்து போகவும் ஏமாந்து போகவும் வாய்ப்பே இல்லைங்க. இதுல இருந்தே தெரியலையாங்க, நம்மளோட வீட்டு உறவுகளும் வீட்டு சொந்தங்களும் வீட்டு சூழ்நிலை மட்டும்தான் நம்மளை ஏமாற்றங்களை எதிர்கொள்றதுக்கான புரிதலை கத்துக் கொடுக்குதுன்னு சொல்லி என்னோட வாதத்தை முடிக்கிறேங்க.
அறம் செய்வோம், அறம் செய்வோம்.
Welcome back. விவாதம் தொடர்கிறது. சரி, ஆனா எனக்கு வெளியுலகம் சொல்லிக் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன பேச போறீங்க?
பசி இருக்கும் வரை உணவுக்கு மதிப்பு, தாகம் இருக்கும் வரை தண்ணீருக்கு மதிப்பு, அன்பு இருக்கும் வரை உறவுக்கு மதிப்பு, ஏமாற்றம் இருக்கும் வரை தாங்க வாழ்க்கைக்கே மதிப்பு. இந்த ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதலை வெளி உலகத்தை தவிர எதுவும் கத்து தருவதில்லைன்னு தாங்க நான் பேச போறேன். வாழ்க்கைங்கிறது நம்ம கருவறையில பிறந்து கல்லறை வரைக்கும் நடந்து செல்ற தூரம் தாங்க வாழ்க்கை. அதுல அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்வதை விட கஷ்டத்தை எதிர்த்து வாழ்வது தாங்க சிறந்த வாழ்க்கை. அந்த சிறந்த வாழ்க்கையிலையும் ஏமாற்றத்தை எதிர்கொண்ட வாழ்க்கை தாங்க சாதனையான வாழ்க்கையா மாறி இருக்கு. நம்ம வெளி உலகத்துக்கு போனாதாங்க நிறைய விஷயத்த கத்துக்க முடியும். ஒரு பொருளை நம்ம எங்க தொலைக்கிறோமோ அங்கதாங்க அந்த பொருளை கண்டெடுக்க முடியும்.
அதுல நல்ல வார்த்தை. ஏன்னா தனக்குள்ளேந்து வருந்தா மட்டும்தான் அது தன்னம்பிக்கை. அவர்களோ இவர்களோ கொடுத்தா ஒரு காலத்துல அது அவநம்பிக்கையாக மாறி போகலாம். நமக்குள்ளேந்து வந்தா மட்டும்தான், தனக்குள்ள இருந்து வந்தால்தான் தன்னம்பிக்கை. தொலைத்த இடத்துல தேடலாம். சொல்லு அம்மா.
அது மாதிரி தாங்க நம்ம எங்க ஏமாற்றத்தை எதிர்கொள்றோமோ அங்கதாங்க ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதலை வந்து நம்ம கத்துக்க முடியும். எளிமை என்பது குணத்தால் வருவது, ஏற்றம் என்பது உழைப்பால் வருவது, ஏமாற்றம் என்பது எதிர்கொள்ள வருவதுங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ராமாயணம். ராமாயணத்துல ராமன்ட்ட தசரதன் சக்கரவர்த்தி என்னன்னு சொல்லியிருப்பான்னா, மகனே உனக்கு அடுத்த நாள் முடிசூட்டு விழான்னு சொல்லியிருப்பாரு. அதுல பேரின்ப மகிழ்ச்சியில இருப்பாருங்க ராமன். ஆனா கைகேயின் மகன் பரதன் தான் நாட்டை ஆளணும்னு சொல்லிட்டு ராமனை பதினாலு வருஷம் வனவாசம் போக வச்சிடறாருங்க. அங்க போயிட்டு ராமன் ஹனுமான் எப்படி ஏமாற்றங்களை எதிர்கொள்றாருன்னு புரிஞ்சுக்கிட்டாருங்க. புரிஞ்சுக்கிட்டு தன்னோட வாழ்வுல மிகப்பெரிய ஏமாற்றத்தை பாக்குறாருங்க ராமன். ராவணன் தன்னோட மனைவி சீதையை கடத்திட்டு போறாருங்க. அது மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கு ராமனுக்கு. அதுல அந்த இடத்துல ராமன் வந்து கத்துக்கிறாருங்க, ஏமாற்றத்தை கண்டிப்பா வெளி உலகம் தான் சொல்லி தருதுன்னு சொல்லி கத்துக்கிறாருங்க. அப்ப ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதலை வெளி உலகம் தாங்க நிச்சயம் கத்து தருது.
இல்ல, இது மட்டும் இல்ல, நாம ஒரு இடத்துல பார்க்கணும். உங்களுக்கும் எனக்கும் நாளை பட்டாபிஷேகம், நாளைக்கு உனக்கு முடிசூட்டு விழா அப்படிங்கும்போது பெருமகிழ்வாக இருக்கும். இல்லை உனது சகோதரனுக்கு அப்படிங்கும்போது அது பெரும் சோகமா இருக்கும். இந்த மாதிரி மாற்றங்கள் நடுநிலையில் இருக்கக்கூடிய மனதுக்கு கண்டிப்பா வராது. ஏன்னா ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின், யாருக்கு தன்னுடைய ஐம்புலன்கள் மேல் ஆட்சி கொள்ள முடியுமோ அந்த நபர்களுக்கு இந்த ஏமாற்றம் வராது. அது தெரியணுங்கிறதுக்காக தான் ரொம்ப அழகாக கம்பன் சொல்லக்கூடியது, சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை போல. சாதாரணமா பூத்திருக்கக்கூடிய ஒரு தாமரை பூ கூட சூரியன் அஸ்தமித்த அடுத்த நிமிடம் அது கூம்பி போகலாம். ஆனால் சித்திரத்தில் ஓவியத்தில் எழுதிய செந்தாமரை எப்பொழுதும் கூம்புவதும் கிடையாது, விரிவதும் கிடையாது, மலர்ந்த மாதிரியே இருக்கிற மாதிரியே தான். ஏமாற்றங்கள் வரும்பொழுதும் அதை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலையும் ராமனுடைய முகத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு கம்பன் சொல்வாரு.
பிறக்கும் போது அறியாத வழியையும் இறக்கும் போது தெரியாத வழியையும் ஏமாற்றம் தாங்க நமக்கு கத்து தருது.
வெற்றியும் தோல்வியும் அருகருகே இருக்கும் உலகில், நல்லவர்கள் கெட்டவர்கள் ஒன்றாய் தெரியும் உலகில் ஏமாற்றங்களும் எதிர்பார்ப்புகளும் தவிர்க்க முடியாத ஒன்றாகி விட்டதுங்க. ஜெயிக்க தெரியாதவர்களுக்கும் தோல்வியை கண்டு பயப்படுபவர்களுக்கும் ஆறுதலாய் நின்று காப்பாற்றுவதே வெளியுலக உறவுகள் தாங்க. வெற்றியை கற்றுத்தருவது மட்டுமன்றி தோல்வியை தாங்கிக் கொள்வதையும் வெளி உலக உறவுகள் தாங்க நமக்கு சொல்லி தருது. நமக்கு நேருக்கு நேர் நின்றுட்டு நல்லபடியா பேசுவாங்க, ஆனா முதுகு பின்னாடி போயிட்டு புறம்பா பேசுவாங்க. அந்த மாதிரி உறவுகளை வந்து நம்ம கூட வச்சுக்க கூடாதுங்க. ஏன்னா அந்த மாதிரி உறவுகள் பசும்பால்ல கடுகளவு விஷத்தை உண்பதற்கு சமங்க அந்த மாதிரி உறவுகள். நான் ஒரு என் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை சொல்றேன். எங்க எனக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட்ல ஒரு இடத்துல கால் எடுத்துட்டாங்க. ஆனா எங்க அம்மாவுக்கு மூணு பொண்ணுங்க ஒரு பையன். அந்த இடத்துல என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அந்த இடத்துல எங்க அம்மா கண் கலங்கி நின்றாங்க. ஆனா எங்க அக்காவுக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு தாங்க இன்ன வரைக்கும் எங்க அக்காவுக்கு கனவா இருந்துச்சு. அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் போனா ஐஏஎஸ் ஆகலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதோட மெயினே யூபிஎஸ்சி எழுதுனா மட்டும்தாங்க ஐஏஎஸ் ஆக முடியும்னு சொல்ற அந்த வழிகாட்டுதலே இல்லாம இருந்தாங்க. அந்த இடத்துல ஏமாற்றத்தை ரொம்ப எதிர்கொண்டாங்க. எங்க உறவுகள் எங்களுக்கு அந்த இடத்துல கை தரலங்க. எங்க அக்கா சென்னையில போய் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போறாங்க. அவங்க முதல் ரவுண்ட்ல தோத்துட்டாலும் ரெண்டு டைம் இன்டர்வியூ வரைக்கும் போனாங்க. இப்ப சிபிசிஐடி ஆபீசரா இன்ன வரைக்கும் எங்க அக்கா அங்க உட்கார்ந்து இருக்காருங்க. இப்ப ஐஏஎஸ் எக்ஸாம் ரிசல்ட் மெயின்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க வெளி உலகத்துல போய் ஏமாற்றத்தை கத்துக்கிட்டனால தான் மட்டும்தாங்க இந்த ஏமாற்றத்தை எதிர்கொள்றதை நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்ப ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதல் வெளி உலகம் தாங்க நமக்கு கத்து தருது. தோற்றால் புலம்பாதே, கிண்டல் செய்தால் கலங்காதே, மன்னித்து விடு, ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில், வெற்றி நிச்சயம்ங்க. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் போதுங்க, ஆனா வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடி துணிச்சல் வேணுங்க. இந்த ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதல் வெளி உலகத்துலதான் நடக்குதுன்னு நான் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன்.
சரி, வீடு எனக்கு மன உறுதி தருகிறது, என்னுடைய ஏமாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை தருகிறது அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க.
ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதலை வீடே கத்துத்தருதுன்னு சொல்றேங்க. எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம நிறைய விஷயங்கள்ல ஏமாந்து போறோம். அந்த ஏமாற்றங்கள்ல இருந்து நம்ம மீண்டு வரணும்னா அடிப்படையில நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையோட ஆணி வேரா ஆதாரமா இருக்கிறது நம்ம வீடு தாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கை, அதுலயும் பெண்களோட வாழ்க்கையை நான் எடுத்துக்கிறேன். இதுல வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்களும் தங்களோட டீனேஜர்ஸ்ல இருக்காங்க. இதுல மொத பொண்ணு தன்னோட வாழ்க்கையை தன்னோட குடும்பத்தை விடுத்து தானே தேர்ந்தெடுத்துக்கிறா. ரெண்டாவது பொண்ணு தான் குடும்பம் தான் உலகம்னு இருக்கா. அவளோட குடும்பம் மங்கள வாத்தியம் முழங்க டும் டும் பிப்பி கொட்ட அவளுக்கு புதுசா ஒரு உறவை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த உறவு தான் கணவன் அப்படிங்கிற உறவு. இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே தங்களோட வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா பயணிச்சிட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்க ஒரு ரோட்ல திடீர்னு ஒரு ஸ்பீடு பிரேக் வந்த மாதிரி, இன்டர்வலுக்கு அப்புறம் படத்துல வைக்கிற ட்விஸ்ட் மாதிரி கடவுள் இவங்களோட வாழ்க்கையிலும் ஒரு ட்விஸ்ட் வச்சிடுறாரு. அந்த ட்விஸ்ட் என்னன்னா, காதலனா இருந்து கணவனா மாறினவன் ஏமாத்திட்டு போயிடுறான், கணவனா இருந்து காதலனா மாறினவன் இறந்து போயிடுறான். ஆயிரம் ஆயிரம் ஆசைகளோடவும் கனவுகளோடவும் ஆரம்பிச்ச இவங்களோட வாழ்க்கை இப்படி பாதியிலே ஒரு பெரிய ஏமாற்றத்தோட வந்து நிக்குது. இந்த ஏமாற்றத்தோட இவங்க இந்த சமுதாயத்தை அணுகும் போது எப்படி இருக்கும் தெரியுமா? என்னதான் நம்மெல்லாம் கரண்ட் ட்ரெண்டுக்கு வந்தாலும் இன்னும் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவங்க எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் எந்த ஒரு நல்ல விஷயங்களுக்கு போனாலும் இவங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. எந்த ஒரு விஷயங்களை ஆரம்பிக்கும் போதும் இவங்களை பார்க்க விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க வாழ்க்கையில அடைஞ்ச ஏமாற்றங்களும் இப்படி சுத்தி இருக்கவங்க கொடுக்குற வேதனைகளும் இவங்க மனசுல ஒரு ஆழமான காயத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க வீடு மட்டும்தான் இவங்களுக்கு உறுதுணையா இருக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? அந்த வீடு தான் அவங்களுக்கு புதுசா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கைக்கான ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி தருவாங்க. அந்த பாதை மூலயமா அவங்க என்ன சொல்ல வருவாங்க தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்ச ஒரு ஏமாற்றத்தை வச்சு நம்ம வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நம்ம வாழணும்னு நம்ம முடிவெடுத்துடக்கூடாது. வெளி உலகத்துக்கு இவங்களோட வாழ்க்கை ஒரு உடஞ்ச கண்ணாடி மாதிரி தான். ஆனா அவங்க வீடு தான் அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. எந்த ஒரு உடஞ்ச கண்ணாடியும் உருக்குனா திருப்பி அதே பொருளை செய்யலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை விதைய இவங்க மனசுக்குள்ள விதைக்கிறது அந்த வீடு தான். வெளியுலகம் உதவலைனாலும் இந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு பெண்களோட வாழ்க்கையில அவங்க வீடு தான் மிக முக்கியமான இடத்தை வகிக்குது. ஏமாற்றம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வர ஒரு நிகழ்வு தான். அந்த நிகழ்வுக்கு நம்ம வாழ்க்கையை புரட்டி போட சக்தியும் இருக்கு. இருந்தாலும் அதுல இருந்து நம்மளை மீட்டெடுத்துட்டு வரக்கூடிய ஒரு அதீத சக்தி நம்ம வீட்டுக்கேன்னு சொல்லி என் உரைக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Aram செய்வோம், அறம் செய்வோம்.
Welcome back. விவாதம் தொடர்கிறது.
அனைவருக்கும் யுவராணியின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம்.
முட்டறுத்த வேலியாய் மூர்ச்சையாகி நின்று விடாமல் காட்டாறு வெள்ளமாய் கரை கடந்து ஓடி வரும் காலத்தின் அழியாத கோலத்தால் நாம் காணும் அவலங்களும் ஆறுதல்களும் எட்டி பறிக்கும் தூரத்தில் தாங்க. ஏன் இந்த உலகத்தில் தாங்க. தோல்விகளை கண்டு துவண்டு விடாமலும் ஏமாற்றத்தை கண்டு ஏங்கி விடாமலும் இருக்க படிப்பினைகளை பாடமாய் தருவது இந்த வெளியுலகந்தாங்க. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஆரோக்கியத்தை இழப்பதும் பின்பு ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க பணத்தை அளிப்பதும் ஒரு வாடிக்கையான வேடிக்கையாகிவிட்டது இன்றைய காலகட்டத்தில். தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்து விட்டால் பார்க்கறது எல்லாமே சாதாரணமாக தாங்க தெரியும் நமக்கு. நேர்கோட்டு பாதையில் பயணிப்பதில் எந்த ஒரு பெருமையுமே இல்லைங்க. அது போலதான் வாழ்க்கையும். மாற்றமும் ஏமாற்றமும் இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமே இல்லாம போயிருங்க. இன்றைய லட்சியம் நாளைய மாற்றங்க, இன்றைய அலட்சியம் நாளைய ஏமாற்றங்க. அப்போ ஏமாற்றத்துக்கான காரணங்கள் அலட்சியமும் எதிர்பார்ப்பும் தாங்க. இது ரெண்டுமே நம்ம குறைச்சிக்கிட்டா நம்ம லைஃப்ல வெற்றின்றது ஈஸியா கிடைக்கிற ஒரு கிஃப்ட் மாதிரி தாங்க. எல்லா நேரத்திலையும் வெற்றி மட்டுமே பரிசா கிடைக்கும் என்று எண்ணி பெருமரங்களை எல்லாம் சாய்த்து வெற்றியின் எதிர்பார்ப்புடன் கர்வப்பட்டுச்சு ஒரு புயல். அந்த புயலுக்கான தோல்விக்கும் ஏமாற்றத்திற்கும் ஒரு சாட்சியா தப்பி பிழைத்து தலை நிமிர்ந்து நின்றுச்சான் ஒரு புல். இப்போ அந்த ஏ புயலோட ஏமாற்றத்துக்கு ஒரு புல் தான் அங்க சாட்சியா இருக்குதுங்க. தவறி விழும் விதையே ஒரு மரமாக உருவெடுக்கும் பொழுது தடுமாறி விழும் நாமும் அதை எதிர்கொள்ளும் புரிதலோடு தாங்க எழுந்திருக்க முடியும். நம்ம வாழ்க்கையில நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாத மூணு பேர் யார் சொல்லட்டுங்களா? நமக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியவர், அதை எதிர்கொள்ள உதவியவர், அதை எதிர்கொள்ளும் போது நம்மை கைவிட்டவர். இந்த மூணு பேர் தாங்க நம்ம வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ளணுன்ற ஒரு புரிதலை நமக்கு தராங்க. இந்த வெளியுலகத்துல ஏமாறத்துக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்காங்க. ஆனா அந்த ஆயிரம் காரணம் எதிர்கொள்றதுக்கு பத்தாயிரம் வழிகளை இந்த வெளியுலகம் நமக்கு கொடுத்துருக்குதுங்க. யதார்த்தமான வாழ்க்கையில எல்லாமே நிஜமா இருக்கும் பொழுது ஏமாற்றங்களை எதிர்கொள்வதும் அதை எதிர்த்து வெல்வதும்ன்றது ஒரு சவாலான காரியம்தாங்க. தோல்விகளை கண்டு பயப்படுறவங்களுக்கும் தோல்வியை தாங்க முடியாம தோண்டு போறவங்களுக்கும் அன்பா ஆதரவா அரவணைப்பா இருக்கிறது நிச்சயமா ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தாங்க. இந்த வெளியுலகத்துல இருக்கிறவங்களோட பழகும் போதுதான் எது நல்லது எது கெட்டது, யார் நண்பன் யார் பகைவன், யாரோடு இணைவது, எப்படி வாழ்வதுன்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள தோன்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு பதில் சொல்றது நிச்சயமா வெளியுலகம் தாங்க. நமக்கு எல்லாமே தெரியும். பன்னெண்டு வருஷம் ஸ்கூலும் மூணு வருஷம் காலேஜும் சொல்லி கொடுக்காத ஒரு பாடத்தை வேற தேடுற ஒரு ஒரு வருஷம் நிச்சயமா சொல்லி கொடுத்துருங்க. நம்ம வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டுமே தொடர்ந்து வந்துச்சுன்னா நம்ம ஏமாந்துருச்சுக்கோன்னு அர்த்தம் இல்லை. அந்த ஏமாற்றத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்ற ஒரு புரிதலை நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் தாங்க அர்த்தம். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? சிவசுப்பிரமணியம் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்க. இவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். தன்னால பத்தாம் வகுப்பு மேல படிக்க முடியாதுன்ற ஒரு ஏமாற்றத்தோட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட சேர்த்துக்கிட்டு ஒரு மெக்கானிக் ஷாப்பை ஒன்று ஓப்பன் பண்றாருங்க. மெக்கானிக் ஷாப்பும் நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு வந்து அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, டே சிவா, நம்ம ஊரை சேர்ந்த யாரோ ஒருத்தர் ஐபிஎஸ் ஆயிருக்காமாடா, அப்ப நம்மளாலேயும் ஏன்டா ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையை சிவசுப்பிரமணியத்துக்கு கொடுக்குறாருங்க. அதனால சிவசுப்பிரமணியம் என்ன பண்றாருன்னா, ஒரு காலேஜ்ல போய் பஸ் டிரைவரா ஜாயின் பண்றாருங்க. வேலை செய்யற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாமே அந்த காலேஜ்ல பஸ் டிரைவரா வேலை பார்க்குறாங்க. மற்ற நேரம் எல்லாமே அங்க இருக்கிற லைப்ரரியில உட்காந்து சின்சியரா படிக்கிறாருங்க. ஐபிஎஸ் எக்ஸாம் முத முதலே எழுத போறாருங்க. ஆனா அவருக்கு கிடைச்சது ஏமாற்றம் மட்டுமே. ஆனா அப்பயும் அவர் விட்டுறலைங்க, ரெண்டாவது முறையா எழுதுறாருங்க. ஆனா அப்பவும் அவருக்கு தோல்வி மட்டும்தாங்க கிடைச்சது. அப்பவும் துவண்டு போகாம விடாமுயற்சியோட மூணாவது டைம் எழுதுறாருங்க. இன்டர்வியூ எக்ஸாம்ல கடைசி நிமிஷத்துல வெற்றிக்கான வாய்ப்பை இழந்துறாருங்க. அந்த இடத்துல அவருக்கு ஆதரவா இருந்தது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தாங்க. இந்த இடத்துல அவன் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஏமாற்றம்ன்றது எதை பொறுத்தும் நிகழலாம். அதுல எது சரி எது தப்புன்னு இருக்கிற நியாய தர்மங்களை யோசிக்க வைக்கிறது நிச்சயமா வெளியுலகம் தாங்க. கால ஓட்டத்தில் ஆயிரம் ஆயிரம் ஏமாற்றங்களால் அவருக்கு கிடைத்த இருந்த வெற்றிக்கான கதவுகள் அடைக்கப்படுதுங்க. அப்போ அவர் து- துவண்டு போகாம தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட மோட்டிவேஷனால உயர்ந்ததுனால தான் இன்னைக்கு ஒடிசாவில மிக சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியா அவர் இருக்காருங்க. ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில உடைவதற்கும் உயர்வதற்கும் ஏதோ ஒரு சொல், ஒரு புள்ளி, ஒரு நிகழ்வு தாங்க காரணமா இருக்கு. அந்த நிகழ்வு யாரால் எப்படி ஏற்படும் என்பதை நிர்ணயிக்கும் கால சூழல் நிச்சயமா வெளியுலகம் தாங்க. எனவே ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் புரிதலை கற்றுத் தருவது வெளியுலகம் தான் சொல்லி என் உரையை முறைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகான பேச்சாக இருந்தது. நிதானம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. மனதார பாராட்டுறேன் நான். ஜப்பானை பத்தி நம்ம ரொம்ப கொண்டாடி கொண்டாடி பேசும்பொழுது ஒரு விஷயம் புரியணும். ஜப்பான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில அங்கிருந்து இங்கிருந்து போகக்கூடிய வல்லுநர்கள் நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அங்க போகும்பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அடுத்த நிமிடம் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய குழந்தைங்க முகம்லாம் வாடிடும். என்ன பண்றது அப்படின்னு தலையில வச்சுக்குவாங்களாம். அவங்க அத்தனை பேருக்கும் மேலதிகாரியாக இருக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஜப்பானிய பொறியியல் வல்லுநர் என்ன பண்ணுவாராம், அந்த டேபிள் மேல அந்த பிரச்சனையை வச்சுட்டு வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுவாராம். ஏதோ கடவுள்கிட்ட கோவில்ல இருந்து பிரசாதம் கிடைச்ச மாதிரி, ஆண்டவன் அருள் கிடைச்சிருக்கு அதை எல்லாருக்கும் கொடுக்கலாங்கிற மாதிரி எல்லாரும் என்னமோ ஏதோ நல்ல அவர் குரல்ல இருக்கக்கூடிய உற்சாகம் அத்தனை பேரையும் ஓடி வர வைக்கும். ஓடி வந்து எல்லாரும் எட்டி பார்க்கும்போது அவர் சொல்லுவாராம், வாங்க பாருங்க ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஒரு பிரச்சனை வந்திருக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாராம். எல்லாம் நிமிர்ந்து பார்க்கும்போது சிரிச்சுட்டே கேட்பாராம், ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வரலன்னா நமக்கெல்லாம் எதற்காக கல்வி அப்படின்னு கேட்பாராம். கல்வின்னு ஒண்ணு கிடைச்சதே வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் அந்த பிரச்சனைகளை மாற்றி சவால்களை தீர்க்கிறதுக்காகவும் தானே. வெறும் பட்டங்கள் கையில கிடைச்சா போதுமா? பிரச்சனைகள் வரணும், மிகப்பெரிய பிரச்சனைகளாக வரணும். ஏன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் மிகப்பெரிய தீர்வுகளை நோக்கி நம்மளை நகர்த்தும். அடுத்த தலைமுறை நம்ம தோள்ல நின்று பார்க்கும் பொழுது உலகம் இன்னும் அழகாக தெரியும். விவாதம் தொடரும், காத்திருப்போம்.